எங்கே இருந்துச்சு ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேருந்து?
அங்கே இருந்துச்சு.
ஆ.
அங்கேருந்து இப்போ கொண்டு வந்து இந்த இருக்கு பாருங்க. இந்த வருது பாருங்க.
ஆ, தள்ளுங்க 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 தள்ளுங்க.
இந்தா என் வருது வருது, கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வெளியே வரட்டும்.
ஆ, வருது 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 வருது. வரட்டும் வரட்டும். அதாவது பாம்பு வாய்க்குள்ளே வச்சு முழுங்கிக்கிட்டே இருந்துச்சா கண்டினியூஸா? ஆ, பாம்பு.
முழுங்குச்சு. அப்புறம் எங்களை பார்த்தோன்னே விஷம் கக்கிட்டு.
ஆ, பாம்பு வெளியே துப்பிருச்சா?
வெளியே துப்பிருச்சு. இன்னொரு தவக்கா இருந்துச்சு, முழுங்குச்சு.
முழுங்கிருச்சு.
முழுங்கிட்டு அப்படி இந்த உள்ள ஏறிச்சு.
ஓகே. எங்கே அந்த இடத்துல பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு?
அங்கே பார்த்தோம் ப்ரோ. அங்கேருந்து நாங்கள் அப்படியே பார்த்துட்டே தான் வரோம்.
சரி சரி சரி. ஆனால் பாம்பு முழுங்கின பாம்பு சின்னதாக இருந்துச்சா பெருசாக இருந்துச்சா?
அது நல்ல பாம்பு.
நல்ல பாம்பா? இல்லை பெருசாக இருந்துச்சா சிறுசாக இருந்துச்சா?
அது பெருசு.
எங்கே இருக்குது அது?
அது தெரியல ப்ரோ, அது உள்ள இருக்கு.
உள்ள புதர்லேயே விட்டுருச்சு அப்போ. ஆ.
பக்கத்துல விட்டுருச்சு. எங்களை பார்த்து ஆளை விட்டுருச்சு, அது விட்டுருச்சு.
ஆ ஆ.
அது முழுங்கு போச்சா இல்லை இது முழுங்கு அடுத்தா ப்ரோ? ப்ரோ அங்கிட்டு தான் தலை வச்சிருக்கு.
ஏய், இப்போ ஆன் பண்ணுறா.
தெரியுதா ப்ரோ?
செல்லுல தெரியும் கேட்டேன், அப்போ கூட
கவனமா.
நான் கூட இருக்குது, நான் பார்த்துட்டேன். பொறுமையா நகருது, வேகமா நகருது. சாப்பிட்டு.
முள்ளு வேற இருந்தா
ம்.
தண்ணி தெளிச்சு இருக்கா அப்படின்னா அந்த
ஐடியா இல்லை.
இப்போ பாருங்கள், இந்த பாம்பு வந்து இன்னொரு நல்ல பாம்பை முழுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பாம்பு வந்து அந்த முள்ளுக்குள்ளேயே அது கக்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சும்மா இங்கே அது மூலையில் இருக்கு. கண்ணாடி இன்னொன்று இருக்கு, பெரிய நல்லா ஒன்று.
இதுதாங்க ரசல்ஸ் வைப்பர்.
அதையும் பிடிக்கிறது
இந்த பாம்பு வந்து நிறைய பேர் மலைப்பாம்பு, மண்ணொலி பாம்புன்னு நினச்சிக்கிறீங்க. நல்லா அடையாளம் காணணும், நல்லா பார்த்துக்குங்க. டைமண்ட் ஷேப்பில் இருக்கும், கொடிய விஷமுள்ள பாம்பு இது.
ஏய், அது ஒன்றும் இல்லை, இது கடுப்பு
பாருங்க, இல்லை போட்டு தள்ளிட்டியா நல்ல பாம்பை? நல்ல பாம்புன்னு கன்ஃபார்மாக தெரியுமா பிரதர்?
ப்ரோ. ஆமாம் ப்ரோ, தலை விரிச்சிருச்சு.
ம் ம் அந்த நல்ல பாம்போடைய மார்க் பார்த்தீங்களோ?
ஆ ஆமாம் ப்ரோ.
ஆனால் அந்த முள்ளுக்குள்ளேயே துப்பி விட்டுருச்சு நல்ல பாம்பை. ஆ கக்கிருச்சு.
ஆ ஆளை பார்த்தா
ஆ ஆ ஆ
துப்புச்சா என்னன்னு தெரியல. ஆனா கொஞ்ச நேரம் பொறுமையா தான் இருந்துச்சு. ஆனா நாங்க ரெண்டு பாம்பையுமே பார்த்தோம்.
இல்லை, இவன் அப்படி தான் இருப்பான். இல்லை, இவன் பொறுமையாக தான் இருப்பான் இவன் கன்ஃபார்மாக. ஆனால் பாம்பை முழுங்கினது உண்மைதான்.
ஆ முழுங்குச்சு, ஆனால்
நல்ல பாம்பு
நகர முடியல.
கக்கிருச்சு ப்ரோ.
கக்கிருச்சு. அதான்.
ஆ
இல்லை பிரதர், இந்த பாம்பு இப்படி தான் ஆக்டிவாக இப்படி தான் இருக்கணும், நார்மலாக தான் இருக்கும்.
இல்லை ப்ரோ, அது வந்து 3 அடி ப்ரோ. அந்த நல்ல பாம்பு.
இல்லை இல்லை, நான் மூவிங்கை சொல்கிறேன். அது நல்ல பாம்பு 3 அடி.
இல்லை, அந்த நல்ல பாம்பு 3 அடி.
ஆ அதான்.
ஆ எங்களை தாண்டி தான் ஓடிடுச்சு.
ம் ம் ம்
இன்னைக்கு மொத்தம்
நைட்டு இரவு நேரங்கள் தான் வேட்டையாடும். அப்போ என்ன பண்ணுவோம், இது நிறைய பேர் இதை இறந்து போயிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் வந்து கடி வாங்கினவங்க இருக்காங்க.
அப்படியே பார்த்தா 2 அடி தவிக்குது.
வேட்டையாடுறது பூரா இப்போ இந்த ஒரு எலி தவளை வந்துச்சுன்னா அந்த பாம்பு படுத்திருக்கதே தெரியல பார்த்தீங்களா, அமைதியாக இருக்கா. அப்போ எலி தவளை அந்த செவரை ஒட்டி வருதுன்னா அப்படியே பக்கத்தில் வரவும் ஜம்ப் பண்ணி கடிச்சிருவான். இப்படி தான் வேட்டையாடிட்டு அப்படியே எஸ் ஆயிடுவாங்க நைட்டு. அப்படியே ஒரு சில நேரம் வந்தால் இங்கிட்டு மாட்டிக்கிறது குடியிருப்பு பகுதியில் வந்து.
அப்படி உடம்புல இருந்து அப்படியே உள்ள போச்சு ப்ரோ.
ஆ ம் இப்படி தான்.
அப்படியே நாங்கள் முழுங்குறத பார்த்தோம். சரி, உங்களுக்கு இது கலைஞர் நகர் ப்ரோ.
இது எந்த தெரு இது? கலைஞர் நகர்.
இந்த அப்படி வச்சு வைக்கிறோம்.
ஆண்டு வாடா பாப்பா, கண்ணாடி கழுத பாப்பா, நாண்டு வாங்கப்பா, வாங்க.
ஜம்பிங்க்கு ரெடியாக
உங்கள் எண்ணத்தையே போட்டு தள்ளலாமா நீங்கள்?
வாழை பிடிக்க போட்டேன், தூக்கி போட்டு அவன் வந்து அடிச்சு கொண்டு வந்து
ம் ம் தள்ளுங்கப்பா, நாகலுங்கப்பா.
நீ அதுக்குள்ளே ஒரு தலை தூக்கி போட்டு
ஜம்முக்கால விரியன், கண்ணாடி விரியன், கழுதை விரியனுங்க இந்த பாம்புக்கு பெயர். இங்கிலீஷில் வந்து Russell's viper, highly venomous snake.
அதுதான் என்னன்னு தெரியல. அது முழுங்கி போச்சா?
கொஞ்சம் மூவ் ஆகும்பா. பாப்பா போ, கிளம்புவோம் வா.
ஆனால் ரெண்டு தான் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருந்துச்சு. செடி வேறமே அசைஞ்சு.
போ போ போ, பயப்படாத போ. போப்பா, போயா போயா போங்க. இந்தா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். போங்க போங்க, நம்ம ஜாலியாக போயிடலாம், அங்கிட்டு போயிடலாம் வாங்க. போங்க போங்க. ஆ போயா, நல்ல பிள்ளை போங்க. சூப்பர்யா சூப்பர்யா, போயிரியா போயிரியா, உள்ளே போ. போங்க, போயிருங்க, உள்ளே போங்க. இன்னும் கொஞ்சம் போங்க உள்ளே. ஆ நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா, வெரி குட் வெரி குட். ஆ உள்ளே இன்னும் கொஞ்சம் போங்க, அப்போ தான் நான் பேக் பண்ண முடியும். Okay good very good.
இல்லை விக்கி. பயப்படா பயப்படா பயப்படா. ம். என்ன ப்ரோ? நீ தான் எனக்கு ஃபோன் அடிக்கிறேன்ற பார்த்தா அப்புறம் நீங்கள் வளர்ப்பு வரும்போது வழுக்கிட்டியா? அவன் கேட்டால் நான் முட்டாய் எங்கே போகிறதில்ல, அரிசி மார்க்கெட் அப்படின்னு அதான் சொன்னேன். சொன்னது அந்த லைனுக்கே நான் போகிறதில்ல.
முடிஞ்ச அளவுக்கு இந்த லைனில் இருக்கிற இந்த செடி கிடியில் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தெரியாது இந்த பாம்புகள்லாம் வந்துச்சுன்னா. இப்போ ஒரு பார்த்துட்டாரு. இப்போ நீங்கள் யதார்த்தமாக இங்கிட்ட இது நடப்பாதையாக அதான் வரத்தா செய்யும். ஏன்னா இப்படி இடம் இருக்கலாம். இங்கே பாருங்க, நடப்பாதை, இங்கிட்டு வீடு போகுது, இங்கிட்டு வீடு போகுது. இவங்க பூரா இந்த மாதிரி இந்த பாறைகளாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாறைகள், இந்த பாறைகிட்ட தான் இந்த விரியன் பாம்புகள் ஃபுல்லாக இருக்கும். கல், பெரிய பெரிய கல்லெல்லாம் எங்கே இருக்கோ அதுக்கு அடியில் தான் அதிகமாக இருப்பான். இப்போ நம்ம தான் கொஞ்சம் கவனமாக ஒன்று நடக்கணும். பாதையிலேயே வந்து படுத்துக்கிடுவாங்க இவங்க வேலையை இரவு நேரங்களில். இப்போ நீங்கள் ஒரு அந்த டயத்தில் வாரீங்க, இப்படியே போகிறோம்னா இங்கே படுத்து கிடப்பாங்க. நம்ம கவனமாக வரணும். இந்த பாம்பே வந்து நைட்டு வந்து அப்படியே சுருண்டு சுருண்டு படுத்துக்கிடுவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கவனமாக இருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இது எதுன்னு கேட்டு இதை பூரா க்ளீன் பண்ணி விட்ருங்க. இதை க்ளீன் பண்ணிட்டாலே போதும்.
இல்லை ப்ரோ, இந்த அங்கே ஒரு பெரிய காடு மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ.
அதை.